எடத்தர ஓடிட்டோரியம் இதுதான் பத்தேரியிலே நம்பர் 1 ஆடிட்டோரியம். இங்கே தான் இன்றைக்கி நாங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். மாப்பிள்ளையோட அப்பா எங்களை வரவேற்றுட்டாருங்க. இது இளநீர் ஜூஸ்ன்னு நினைக்கிறேங்க. நல்ல ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு. வந்ததோடு இதை கையில் கொடுத்துட்டாங்க, குடிச்சிட்டோம். இது கல்யாண மேடை. மாப்பிள்ளையும் பொண்ணும் அங்கே இருந்து வர்றவங்க கிட்டலாம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்களாம் முன்னாடி ஒரு 100 கசாரை போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கசாரை மீன்ஸ் சேர் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது யாரோட கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டை கட்டி கொடுத்தாரா கான்ட்ராக்டர், அவருடைய மூத்த பையனுடைய கல்யாணம். அவர் கான்ட்ராக்டர் மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரரும் கூட. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, வந்திருக்கோம். இது என்னடா டைனிங் டேபிளை சுற்றி சேர் போட்டிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இது எப்படின்னா, சேரில் உட்காந்துட்டு நம்ம மணப்பெண்ணையும் மணமகனையும் பார்த்துக்கிட்டேவும் இருக்கலாம். அதே நேரத்தில் நம்ம சாப்பாடை வாங்கி வந்து சாப்பிட்டுக்கிட்டும் செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா, 2 in 1 performance மாதிரி. இதில் சாப்பாடை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பஃபே சிஸ்டம், இன்னொரு பக்கம் சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற பந்தி மாதிரியே வச்சுருந்தாங்க. கல்யாணத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்கு யாரும் மொய் கவர் கொண்டே கொடுக்கல.
தங்கம்.
கல்யாணத்துக்கு வந்திருக்கோங்க. மாப்பிள்ளை அங்கே இருக்காரு.
அந்த மாப்பிள்ளை எனக்கு கண்ணுக்கு தெரியல, இந்த மாப்பிள்ளை தான் கண்ணுக்கு தெரியுறாரு.
உனக்கு எப்பவும் இந்த மாப்பிள்ளை தான் கண்ணுக்கு தெரியும்.
எம்ம மூஞ்சி ஆ?
സ്റ്റൈലാക്കുന്നുണ്ടല്ലേ പിന്നെ മോനെ.
எல்லாரும் ஃபேமிலியோட போய் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வாங்கன்னு கூப்பிட்டாங்க. என்னடா பண்ணுறது, நம்மளை கூப்பிடுறாளேன்னு யோசனை பண்ணிக்கிட்டு நிற்கும் போது வக்கீல் சார் நான் வரல போயிட்டு வான்னு சேச்சிட்டு சொல்லவும் இவங்களையும் தனியாக அனுப்பி வச்சுட்டேன். போனோமா போட்டோ எடுத்தோமா வந்தோமான்னு இல்லாமல் போகிற போக்கில் எம்புட்டு நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ பாருங்க, என்னமோ 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி சாந்தா அந்த பொண்ணுக்கிட்ட பேசுவா பாருங்க. மாப்பிள்ளை தான் நமக்கு பழக்கம், பொண்ணு இன்னைக்கு தான் பார்க்குறாங்க சாந்தா. அங்கேயும் போய் பேச்சிலே பிடிச்சிட்டாங்கம்மா. என்னத்தை தான் பேசுவாங்களோ தெரியலை. போட்டோ எடுங்க. போனதுக்கு போட்டோ எடுக்க தான் போனது, திரும்பி வர்றதை பாரு. திரும்பி நில்லுமா, போட்டோ எடுக்கிறாங்க. கையில் இருக்க பெருசை மாற்றிருன்னு அந்த ஃபோட்டோக்காரர் சொல்லிட்டார். மாப்பிள்ளை உட்காந்தாருன்னா போச்சு. இப்போ போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சுட்டு வாங்கம்மா. இந்த போட்டோ எடுக்கிற உடனே எல்லாரும் இந்த மாதிரி கையை கட்டிட்டு நிற்கிறாங்களே, அது எதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த சீக்ரெட் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா உறவுகளே? தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லி விடுங்க. பர்ஸை மறக்கலை, அது வரைக்கும் பெரிய சந்தோஷம். அட வாங்கம்மா, மறுபடியும் பேசாமல் அடுத்த ஆள் ஃபோட்டோ பிடிக்கணுமா இல்லையா? இன்னும் பாருங்க, இணை பிரியா தோழி மாதிரி அங்கே பிடிச்ச கையை இங்கே வர்ற வரைக்கும் விட மாட்டாங்க ரெண்டு பேரும்.
சாப்பிட போலாமா?
ചേച്ചി ഒരു ഹായ് പറഞ്ഞ ചേച്ചി.
ஹாய்.
வாங்க வாங்க, போய் வாங்கிட்டு வந்துருக்கேன். இங்கே சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு, சல்லாசு, ஊறுகாய், சிக்கன் பொரிச்சதுங்க. நான் வாங்கிக்கிட்டேன். சேச்சி குழிமந்தி, சிக்கன் பொரிச்சது, சல்லாசு, ஊறுகாய் வாங்கிக்கிட்டாங்க. நிதினும் அதே தான் வாங்கிக்கிட்டான். பிரகதியும் அதே தான் வாங்கிக்கிட்டான். முத்து இதே மாதிரி நெய்ச்சோறு, சிக்கன் பொரிச்சது, சல்லாசு, ஊறுகாய் வாங்கிக்கிட்டாங்க. இதுதான் எங்கள் சாப்பாடு. மந்தி எனக்கும் பிடிக்காது, எங்கள் முத்துக்கும் பிடிக்காது. அதனால நானும் நெய்ச்சோறு சிக்கன் தான் வாங்கினேன். முத்தும் நெய்ச்சோறு சிக்கன் தான் வாங்கியிருக்காங்க.
வாங்க சாப்பிடலாம்.
என்னதான் நெய்ச்சோறு பிரியாணி சாப்பிட்டாலும் முத்துக்கு இந்த சாதா சோறு தாங்க ரொம்ப பிடிக்கும். சாதா சோறுக்கு என்னென்ன வச்சுருக்காங்க தெரியுமா? பயிறு பொரியல், அவியல், அப்பளம், சாம்பார், கூட்டு, மீன், மிளகிட்ட குழம்புங்க.
பிரியாணி மட்டும் தின்னா பத்தாது, இதையும் டேஸ்ட் பண்ணிடணும். சேச்சியும் ஒரு வெட்டு வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நமக்கு அந்த மொத தவணை வாங்கின நெய்ச்சோரே வயிறு ஃபுல்லாயிருச்சு. சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சும்மா ஒரு சும்மா தோல்ல எல்லாம் கை போட்டு ஜாலியா பேசுங்கடா.
அப்ப அட்டென்ஷன்ல நிக்காம ஏதாச்சும் பேசுங்க என்கிட்ட.
பேசுங்கடா, ஒண்ணு வாயை திறந்து பேச மாட்டானுங்க. நடிப்புக்கார பையன், அப்பா மாதிரியே.
அப்பா மாதிரியேவா?
சாப்பிட்டோங்க. ஆமா, சாப்பிட்டோம். கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இவங்க பருவடியெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு வர சாயந்தரம் ஆயிரும்.
நம்ம அது வரைக்கும் நிக்க முடியாதுல்ல.
நம்ம வேலை முடிஞ்சிருச்சுல, நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னா நடைய கட்ட வேண்டியதே.
நம்ம வேலை முடிஞ்சுதான் கிளம்ப வேண்டியதானே. பார்க்காதடா ஒன்றரை கண்ணா. இங்கே பாருமா, கல்யாணத்து கூட்டத்தை பார்த்தா மட்டும் பார்த்தாதுல, நம்மளையும் பார்க்கணும்ல. ஆமா,
எங்களை நீங்க பார்க்கவே இல்லைல்ல, ரெண்டு பேரையும் பார்த்துக்கோங்க.
தெரியும், இந்த முகரக்கட்டைகளை நாங்கள் டெய்லி பார்க்கத்தானே செய்யறோம்னு சொல்லுவாங்க அவங்க.
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லுவீங்க. என்னங்க
ஆமா ஆமா ஆமா,
கூட்டம் ஆனா சரியான கூட்டங்க. மாப்பிள்ளைக்கு இன்னைக்குல இருந்து நல்ல காலம் பிறந்திருக்கு.
நல்லா கூட்டம். ஆமா, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு
ஐயோ,
கல்யாணத்துக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்தாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு நடக்க முடியலண்ணே.
ஆமா ஆமா, கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க, வீட்டுக்கு போலாம்.